சுனாமி மாதிரி வந்தா சூறாவளி மாதிரி போயிட்டான்னு சொல்றீங்களே, எப்படியா கண்டுபிடிக்கிறது? அவன் ஹைட் என்ன, வெயிட் என்ன, அட்ரஸ் என்ன, இந்த டீடைல்ஸ் எல்லாம் தெரியாம ஒரு போலீஸால எப்படியா கண்டுபிடிக்க முடியும்? எவனோ ஒருத்த வந்து நான் தான் சிபிஐ ஆபீசர் சொன்னா அவங்க கையில ரெண்டு லட்சத்தை தூக்கி கொடுத்துருவீங்க. ஆனா போலீஸ்காரன் நாங்க தலையை சொல்லிட்டு கையை நீட்டினா லஞ்சம் வாங்குறான், மாமூல் கேட்கறான்னு கத்துவீங்க. சரி சரி, சாருக்கிட்ட காசு வாங்கிட்டு போய் பேப்பர், பென்சில், பேனா, ஜாமெண்ட்ரி பாக்ஸ்,
மாமா மாமா ரப்பர்.
அழிக்கிறதுக்கு ரப்பர். என்ன பாக்குறீங்க? இது என் பேரனுக்கோ பேத்திக்கோ இல்ல, உங்க கேஸ விலாவரியா எழுதி திருடன் எங்க இருக்கான்னு ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறது. சில்லறத்தனமா எப்படியா கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிச்சிடலாம். சூப்பர். இப்ப எப்படி திருடனை கண்டுபிடிச்சிடலாம். சார் ஒரு க்ளூ கொடுக்கல.
ஆ, இந்த நம்பர்ல இருந்து தான் சார் சிபிஐன்னு ஃபோன் பண்ணான்.
இந்த ஒரு க்ளூ போதும். இந்த புலிகேசி அந்த திருடனை ஒரே அமுக்க அமுக்கிடுவான்.
சார்.
மாப்ள, நான் தான் தாய் குலத்தின் தமிழ எசக்கி பாண்டியன் பேசுறேன். ஆமா ஆமா, நான் தான் ஹீரோ. எது நடிப்பா? அது நம்ம ரத்தத்திலே ஊர்னதாச்சே. எது படிட்டா? சும்மா முறைச்சு பார்த்தா எரிமலை எரியுதுன்னு அவன் டைரக்டர் சொல்றேன். எது சென்டிமெண்டா? நான் அழுத பார்த்து கதாநாயகியே கண் கலங்கிட்டானா பாத்துக்கவே. ஆமா மாப்பிள்ள, சும்மா ஆப்பிள் பழம் மாதிரி சுண்டி விட்டா ரத்தம் தெறிக்கு, அம்புட்டு செவப்பு.
Thank you sir.
அண்ணே ரிஹர்சல் பார்க்கணும்ண்ணே.
மாப்பிள்ள, எனக்கு பயிற்சிக்கு நேரமாச்சு. நீ சென்னைக்கு வந்தா கட்டாயம் ஆபீஸ்க்கு வா. ஓகே மாப்பிள்ள?
அண்ணே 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 அண்ணே, டயலாக்லாம் ஞாபகம் இருக்காண்ணே?
குட்டியப்பு இது நல்லா இல்ல.
அண்ணா நீங்க பண்றதுதான் நல்லா இல்ல. நான் குட்டியப்பு இல்ல, ராஜ் கோபால் வர்மா.
பருமாவா தேக்கம். நாங்களா யாரு? சிங்க. பாதி சாபத்துல எழுப்பி கேட்டாலும் சும்மா பொழந்து கட்டுவோம்ல. இப்ப செக் பண்ணிக்க, நான் யாரு? நான் யாருன்னு தெரியுமா?
தெரியும், தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
இருந்து வரிய
சிட்டில இருந்து தான். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
அண்ணே டிஸ்ட்ரிபியூட்டர் வந்திருக்காங்க அண்ணே. நம்ம படத்தை விலைக்கு வாங்க போறாங்க. நம்ம படத்தை பத்தி நல்லா பில்டப் பண்ணி நல்ல விலைக்கு வித்துருங்கண்ணே.
Nine double four double four seven four two two six இதான உங்க செல் நம்பர்?
நோ சார், தொண்ணூத்தி நாலு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு இதே என் போன் நம்பர்.
சார் அதே நம்பரை தமிழ்ல சொல்றாரு சார்.
எழுதிக்கிறங்க.
Sundarapandian C B I
C B I Sundarapandian இந்த கதாபாத்திரத்துல நான் நடிக்கிறேன். இவன் தான் டைரக்டர்.
இதே வேஷத்துல போய் ஒருத்தரை ஏமாத்தி
கருப்பு பணம் வச்சிருக்கவனை ஏமாத்தி அள்ளிக்கிட்டு வந்து
படம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. I am correct? ஏமாத்துனேன்னா அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டான்.
குட்டியப்பு.
எங்க நகைக்கடையில் ஒருத்தன் போலி கல்லை கொடுத்து ஏமாத்தி பணம் அடிச்சுட்டு போயிட்டான் சார். இமிடியேட்டா மேல ஆக்ஷன் எடுக்கணும் சார்.
ஆக்ஷன் எடு, ஆக்ஷன் எடுனா எப்படி எடுக்கிறது? அதுக்கு பேப்பர் வேணும், பேனா வேணும், பென்சில் வேணும், ஜியோமெட்ரி பாக்ஸ் வேணும், ரப்பர் வேணும். இதெல்லாம் இல்லாம எப்படியா கண்டுபிடிக்கிறத?
இதெல்லாம் வாங்கி கொடுத்துறேன் சார்.
ஒரு குழு கூட.
சார், அவன் விருப்பாச்சி ஜமீன்ல இருந்து வரதா சொன்னான் சார். சினிமா படம் எடுக்கிற இசக்கி பாண்டி அனுப்புனதா கூட சொன்னான் சார்.
ஓ, இசக்கி பாண்டியனா?
ஆ ஆ.
இந்த ஒரு குழு போதும். I will catch him.
அண்ணே, இந்த கதைப்படி நீங்க நல்லவரு, வல்லவரு,
சீ.
வலிக்குது.
உத்தமரு. அப்பேற்பட்ட அப்பாவியான உங்களை நீங்க தப்பு பண்ணிட்டதா தப்பா புரிஞ்சுக்கிட்ட நம்ம காவல்துறை அடிச்சு இழுத்து அம்மனமாக்கி,
ஏப்பா ஒரு கோமணமாச்சு கொடுப்பா.
ஆமா சார், இவருக்கு அசிங்கமா இருக்கும்.
ஓகே அப்ப கோவணமாக்கி அடிச்சு இழுத்து கேவலமா நடு ரோட்ல இழுத்துட்டு போறத அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்து நூறு அடியில மவுண்ட் ரோட் சிக்னல்ல ஒரு கட் அவுட் வச்சா படம் சூப்பர் ஹிட்ல.
ஆமா சார், அப்படியே என்னையும் ஒரு ஓரமா போடுங்க சார்.
ஏ ரம்பாஸ்ரீ.
ஐயோ ஆஹா, இந்த ஒரு போஸுக்கே நம்ம படம் நூறாவது நாள் வெள்ளி விழா கொண்டாட போதுனே.
ஆஹா
அண்ணே, நேரு ஸ்டேடியத்துல அவார்டு கொடுத்துடலானே.
பர்மா, இதுவும் நல்லாத்தே இருக்கு. நான் ரெடி, நீ ரெடியா?
ரெடினே, புடினே.
வாங்க வாங்க. கதைப்படி என்ன அடிக்க போற காவல் அதிகாரி நீங்க தானே?
ஆமாண்ணே, நான் தான் அவங்கள வர சொன்னேன். அவங்க போகும்போது காசை என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏப்பா அடிக்கும் போது அடிபடாம அடிங்கப்பா. ஏன்னா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் நான் தான்.
கவலைப்படாதீங்கண்ணே, கரெக்டா சொல்லி கொடுத்துருக்க. என்னப்பா நீங்க எல்லாம் ரெடியா? ரொம்ப உனக்கு ஓகேவா?
Okay sir.
அண்ணே உங்களுக்கு ஓகேவா?
Okay okay, double okay.
இதத்தானே நான் எதிர்பார்த்த ஆக்ஷன்.
கல்லும் களவுமா மாட்டினா மர்மக்கல் மாணிக்கம்.
இல்ல சார், மாணிக்கக்கல் மர்மம்
ஜமீன் காலத்து கல்லு, யார் கைக்குமே கிடைக்காத கல்லு உன் கையில மட்டும் எப்படி எப்படி எப்படி?
சார். கதையுடைய டேர்னிங் பாயிண்ட் இந்த கல்லுதே சார்.
இந்த கல்லை வச்சுதான் படமேன்னு சொல்ல.
கரெக்ட் சார், உண்மையை சொன்னீங்க.
வெரி குட். உன் வாயாலேயே உண்மைய உளறிட்ட.
நம்ம எவ்வளவு வேணாலும் தரோம்னு சொல்றோம். இந்த செந்தில்நாதன் சாரு ஏவிஎம் ஸ்டுடியோவை இசக்கி பாண்டிக்கு தான் கொடுப்பேன்னு சொல்றாரு.
இசக்கி பாண்டியன் என்ன ரிலையன்ஸ் விட பெரிய ஆளா?
யாருக்கு தெரியும், பாஸ் கிட்ட கேட்போம்.
பாத்தியா நொக்காமக்க, அம்பானி எவ்வளவு பெரிய ஆளு. அவரு கேட்டே செந்தில்நாதன் சார் இந்த இடத்த கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரா. கொடுத்தா நான் எசக்கி பாண்டியன் கொடுப்போம்னு ஒத்த கால்ல நிக்கிறாரா. விட்டுற கூடாது நொக்காமக்க, காலகாலத்துல அமைக்கப்படணும். Okay come.
தாய்க்குல தமிழனே தயாரிப்பாளர் ஹீரோ.
இசக்கி பாண்டியன்.
இசக்கி பாண்டியன், வாங்க வாங்க.
வாங்கத்தானே வந்திருக்கோம். நீங்க எவ்வளவு பெரிய ஆளு சார். என்ன பத்தி இவ்வளவு தொலைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா ரொம்ப நன்றி சார்.
சினிமா போஸ்ட் மாதிரி இடம் வேணும்னு சிரிச்ச முகத்தோட உங்க விளம்பரத்தை பார்த்தேன். அதை பார்த்து தான் உங்களை காண்டாக்ட் பண்ணேன். I like your style.
ரொம்ப நல்லது சார். இவர்தான் மிஸ்டர் நொக்காமக்கா, ஜப்பான்காரு.
Hello.
உங்க இடத்த வாங்க வந்திருக்காரு.
Oh please please please.
நொக்காமக்கா
Yeah yeah.
வாங்க.
செந்தில்நாதன் சார் சிட்டியில ஒரு ஹோட்டல் கட்டணும்னு இடம் கேட்டாரு.
ம் ம்
நானும் நாயோ பேய அலைஞ்சு பார்த்துட்டேன். நொக்காமக்கா அதிர்ஷ்டம், நீங்களே வாங்கன்னு கூப்பிட்டியே. வாட் நொக்காமக்கா, டீலிங் ஆரம்பிச்சிடலாமா?
Hmm. A V M is a big property owner, a small boy.
நொக்காமக்கா, எங்க ஊர்ல தாத்தா சொத்து பேரனுக்கு தான் சொந்தம். It's not studio owner son son son.
Oh, I understand. Hmm.
Senthil sir, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க உள்ள போட்டோக்கள் தான் உங்களை ஏவிஎம் பேரன்னு சொல்லுது. ஆனா உங்களை பத்திரிகையிலயோ டிவிலயோ நான் பார்த்தது இல்லையே. எனக்கு தெரிஞ்சு போச்சு. இத சொல்ல ஏன் சார் இப்படி தயங்குறிய? உங்க போட்டோ பத்திரிகையில வந்தா இங்க உள்ள பெரிய டைரக்டர் புள்ள உங்களை ஹீரோ வச்சு படம் பண்றேன்னு நிப்பாங்க. அது உங்க குடும்பத்துக்கு பிடிக்காது.
Oh God, you man.
சான்ஸே இல்ல. கை கொடுங்க சார். நீங்க பெரிய அறிவாளி சார்.
அதே ஊர் உலகத்துக்கே தெரியுமே.
அப்படியே நல்ல விஷயம் பேசும்போதே சட்டுப்பட்டுன்னு அட்வான்ஸ் கொடுத்துடலாமே.
Uh-huh.
What? Advance?
Oh, that's nothing. அது ஒன்றும் இல்லை. ரிலையன்ஸ்ல இருந்து பேசியிருந்தாங்க. ஐம்பது கோடி பிளாக்ல தரேன்னு சொன்னாங்க. நான் பாதி கொடுத்தா ஓகேன்னு சொல்லியிருக்கேன். பட் யாருந்தாலும் தானே. நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க. இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு முடிச்சிடலாம். We can finish it today.
உக்காமக்க, டாட்டாக்காரன், ஏர்டெல்காரன், பிஎஸ்என்எல் காரங்கன்னா வராங்க.
Hmm.
இவங்கன்னா வந்தாங்கன்னா ரேட்டை அதிகமா ஏத்தி விடுவாங்க. டக்குன்னு ஒரு அட்வான்ஸை போட்டு இடத்த பதிவு பண்ணிடுவோம்.
Everything is clear? No checking paper?
ஆ, இது பவர் ஆஃப் அட்டார்னி. ப்ராப்பர்ட்டி என் பேர்ல தான் இருக்கு.
இந்தா பாரு.
Check it out.
Sir, அந்த சைட்ல இருந்தும் காசு வாங்கி தரேன், இந்த சைட்ல இருந்தும் கட்டிங் வரும், ரெண்டு சைட்ல இருந்தும் கமிஷன் மட்டுமே கோடி கணக்கில் வரும். செட்டில் ஆயிடலாம். நல்ல டீல், பேசி முடிச்சிருங்க.
No problem in this. We can finish the deal in registered office and immediate advance.
நொக்காமக்க சொல்றது சரிதான் சார். நான் எவ்வளவு பெரிய விவரமான ஆளு.
ம்
என்னையவே ஒரு பையன் என் போனை வச்சு என்னை ஏமாத்தி விட்டேன். இன்னொரு பையன் என் பேரை சொல்லி என்னை வம்புல மாட்டி விட்டேன். அதனால நம்ம ரிசிஸ்ட் ஆபீஸ்ல முடிச்சுக்கிறதே சார் நல்லது.
Yeah.
Okay, let's look around. நம்ம ஸ்டுடியோ சுத்தி பார்க்கலாம். Okay,
Okay sir, no problem.
ஒரு நிமிஷம். ఇప్పుడు చూడు.
இவர்தான் எங்க ஊர் சூப்பர் ஸ்டாரு.
செந்தில்நாதன், ஆ எப்படி இருக்க?
No, no.
இங்க வா.
In Japan, he is called Dancing Maharaja.
அடுத்த வாரம் நான் இமயமலை போயிட்டு இருக்கேன். நீ என் கூட ஃப்ளைட்ல வந்துடா.
Please, just one photo.
இரு இரு செந்தில்நாதன் சார், ஒரு போட்டோ.
யா
வாங்க வாங்க.
Come on.
ரொம்ப நேரம் நின்னா டூப்புன்னு தெரிஞ்சு போயிடும். போஸ்ட் கொடுத்துட்டு எஸ்கேப் போயிட்டேன்.
யா
யா யா செந்தில்நாதன் சார் எப்ப வந்தாரு, எப்படி ஸ்டில் கொடுத்தாரு, எப்படி போனாருன்னே தெரியல. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துட்டாரு.
சார், லொகேஷன் பாக்குற ப்ரோகிராம் இருக்கு சார்.
ஆமா, அந்த தூங்கு முஞ்சி டைரக்டர் என்ன பண்ற?
மேல இருக்காரு சார்.
என்ன மேல படுத்து கிடக்குறானா? போய் தம்பிய தட்டி எழுப்பி லொகேஷன் பார்க்க போகணும்னு ரெடியா இருக்க சொல்லு, நான் இப்ப வந்துடுறேன்.
செந்தில்நாதன் பேர்ல பவர் இருக்கு. நீங்க உடனே பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கே முடிச்சிடலாம்.
பத்திரத்துல autograph autograph I only fingers போடு.
இந்தாங்க, கையெழுத்து போடுங்க.
All right, gentlemen. Thank you, sir.
Ah, thank you, thank you.
Thank you, Mister Docomo. It was great doing business with you.
Thank you, thank you.
பணத்தை செட்டில் பண்ணு.
Oh, forgot. Thank you, thank you. Give me a hug.
அதுனா என்ன?
Katti pudi, man. Katti pudi. You are a very good looking man. உங்க படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடும்.
என் படம் ரிலீஸ் ஆக டிக்கெட் கொடுத்துடுறேன், குடும்பத்தோட வந்து பாருங்க. பெரிய இடம், பெரிய இடம். சொல்லு ரம்பாஸ்ரீ.
சார், லொகேஷன் ரெடியா சார்?
அதுக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்ல. அம்மா நொக்காமக்க ஏவிய ஸ்டூடியோவை எக்ரிமெண்ட் போட்டு விலைக்கே வாங்கிட்டாரு. ஆமா, நம்ம டைரக்டர் தம்பி என்ன பண்றாப்ல?
மேலேயே தான் சார் இருக்காரு.
தம்பியை எழுப்பி ஏவிய ஸ்டூடியோக்குள்ள கூட்டு வா. மொத்த சூட்டையும் ஏவிய ஸ்டூடியோக்குள்ளே வச்சு முடிச்சிருவோம்.
அம்மா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இதே இடத்துல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி அதுக்கு உங்களை எம்டி ஆக்குற வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாதுமா, ஓயாது.
ஏய் நிறுத்தடி. யார் விட்ட இடத்துல யார் ஹோட்டல்
கட் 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 cut. யார் யா நீ? யார் யா உன்னை உள்ள விட்டது?
யோ, ஏவிஎம் பேர செந்தில்நாதன்ட்ட இப்பத்தே அந்த இடத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு எக்ரிமெண்ட் போட்டு வரேன். இந்த அருக்கு பாரு டாக்குமெண்ட்.
ஏவிஎம் ஸ்டுடியோன்ற செந்தில்நாதன்ற ஏவிஎம் ஸ்டுடியோ யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாதியா? சினிமா இருக்கிற வரைக்கும் ஏவிஎம் இருக்கும், ஏவிஎம் இருக்கிற வரைக்கும் சினிமா இருக்கும். நீ ஏன் இடையில பூந்து என் கழுத்தை இருக்கிற? யோ, எங்கயா போனீங்க? அசிஸ்டன்ட் டைரக்டர், வாட்ச்மேன், வாங்க இங்க.
ஒரு நிமிஷம். ஷார்ட் மியூசிக்.
அப்படி போட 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 அஸ்தி போட கண்ணாலே, இப்படி போட போட போட.
ரம்பா எசக்கி பாண்டியனை கசக்கி புழியறாங்க. எஸ்கேப் வண்டியடியா
போறாளே.
உன்னை ஏமாத்திட்டான்னு சொல்றீல, ஆள் எப்படி இருப்பா? சொல் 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 சொல். என்னடா ஆந்த மாதிரி முழிக்கிற? ஒரு சின்ன குழு கூட பிளீஸ்.
குழுதானே குடுத்துடுறே. ம்.
சார், அவன் ஆறடி உயரம்,
ஆறடி,
எம்ஜிஆர் மாதிரி செக்கச்செவேர்னு கலரு,
எம்ஜிஆர்,
திருவள்ளுவர் மாதிரி தாடி வச்சிருப்பேன்.
திருவள்ளுவர்.
சார், நான் மீசைய சொல்லல சார், தாடிய சொன்னேன்.
எம்ஜிஆர், திருவள்ளுவர், ஆறடி. இந்த ஒரு குழு போதும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஈஸியா புடிச்சிருவான் இந்த புலிகேசி. I will catch him.
நான் சொன்ன அங்காடத்தை வச்சு நீ பில்லேடத்தையும் பிடிக்கணும். நீ புலிகேசி இல்ல, வலிகேசி. ஏய், நல்ல படமா பார்த்து போறக்கடா.
சரிண்ணே.
இல்ல போன் அடிக்குது. ஏ மாப்பிள, மெட்ராஸ்ல சினிமா கம்பெனி ஆபீஸ் போட்டாச்சு. நான் தான் தயாரிப்பாளரு. அம்மா குட்டிய பையன் டைரக்டர். பேர் என்ன தெரியுமா? இங்கிலீஷ் பேரு ராஜகோபால் பர்மா. நீ மட்டும் தான் பேரமௌண்ட் பிளேட்ல பரப்பியா? நான் ஜெட்ல டிக்கெட் போட்டு போன வச்சிருச்சுல. டேய் டைரக்டர், நல்ல சாமானா போய் புறக்கடா.
ம்
நீ அந்த பக்கத்து பாடுறா, நான் இந்த பக்கத்து ஏதாச்சும் அமைதியா.
சரி.
என்ன சார் படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, இவ்ளோ டிவிடி வாங்குறீங்க?
இதெல்லாம் இருந்தா தான் படம் பண்ணுவோம்னு சொல்றேன். பேசாம வாங்கி கொடுப்போம். கதை இல்லைன்னு முதலே சொல்லியிருந்தா எங்க அப்பத்தாள்கிட்ட சொல்லி ஆயிரம் கதை சொல்ல சொல்லியிருப்பேன்.
உங்க அப்பா பெரிய ரைட்டரா?
ஆக்ஷன்.
ஹலோ.
மிஸ்டர் அசோக் மேத்தா, இன்னைக்கு உங்க வீட்டுக்கு ரைட் பண்ண வராங்க.
ஆஹா, என்ன ரெய்டா?
பதுக்கி வச்சிருக்கிற டாக்குமெண்ட்ஸ், கேஷ் இதெல்லாம் பத்திரமா எங்கேயா எடுத்துப்பீங்க. நான் யாரு, நம்ம டீலிங் என்னன்றதை நம்ம அப்புறம் பேசுவோம்.
ஹலோ, தூ கோன பாய்?
இதோ சென்டிமெண்ட்.
ஆத்தாடி, இந்த காசுக்கு பாதி படமே எடுத்திருக்கலாம் இருக்கே. ஏ டைரக்டரு,
அண்ணே என்னன்னு இது காதலுக்கு மரியாதை, இது பொண்டாட்டிக்கு மரியாதை, இது முதல் மரியாதை.
இது என்னடா மூணு?
இந்த மூணு மரியாதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு படம் பண்ணீங்கன்னா உங்க மரியாதை தூக்கிரும்.
கெட்டு போமா? அப்ப தூ.
ராரா பசிக்குது ராரா.
வெயிட், நான் பிரியாணி வாங்க.
பார்த்து வரக்கூடாது. சாப்பாடுக்கு ஏதாவது ஆயிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? நீ எஞ்சிக்கோ.
வேணி, வேணி, நீ நான் பாத்ரூம்ல தூங்க போற?
ஏன்
இல்ல பெட்ரூம் ஃபுல்லா ஒரே தண்ணியா இருக்கேன்னு கேட்டேன்.
இல்லை, உன்னால்தான் பேக் அங்கேயோ எப்படி சொன்னேன்.
ஆ ஆ
டைனிங் டேபிள் வைக்காம அங்கே வச்சுட்டு போயிட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து வந்துருமா?
ம்
எடுக்கும்போது கொஞ்சோண்டு ஈரமாயிடுச்சு. ஃபேன் போட்டால் காஞ்சிட்டு போகுது.
நான்
அதுக்கப்புறம் என்ன பண்ற? வா, செம்ம பசி.
அட்லீஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் ஓரமா எடுத்து வச்சுட்டு சாப்பிடலாம்ல.
டாக்டர்ல பை ப்ளீஸ்.
நான் எங்க வீட்டுல இதெல்லாம் சுத்தமா இருக்கும். இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எங்க அப்பா என்ன கொன்னே போட்டுருவாரு.
நீ சாப்பிடல?
எத பிளாஸ்டிக் கவரியா?
ஐயோ, நீ சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தேன்னு நினைச்சேன். சாரி.
பெட்டெல்லாம் ஈரம்.
நீ கவலைப்படாத, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நான் தானே படுக்க போறேன்.
அப்ப நான் எங்க படுக்கிறது?
அப்படி
எப்படி?
அப்படி. லைட்டை கிட்ட ஆஃப் பண்ணிடாத. எனக்கு புது இடத்துல லைட் இல்லாம தூக்கம் வராது.
என் கூட தனியா தூங்குறதுக்கு பயந்து தானே லைட் ஆஃப் பண்ண வேணாம்னு சொல்ற.
ஏன் நீ கூட தான் கூட தனியா தூங்குற? நீ பயப்படுறியா? இல்ல இல்ல, என்ன பண்ணிடுவ? இந்தா இத வச்சுட்டு தூங்கு, நல்லா தூக்கம் வரும்.
என் கற்பனை எல்லாம் காமெடி ஆயிடுச்சு சார்.
என்னடா ஒருத்தர் வருவான்னு பார்த்தா எட்டு பேர் வராங்க.
கல்லு வழியா பார்த்தா எட்டு பேரா தான் தெரியும்.
Sorry, please come.
வணக்கம் சாமி.
யாரா அந்த சகலகலா வல்லவன்?
என்ற பேரு சீதாலட்சுமி உடையாளி.
இருக்கட்டும்.
நம்ம ஐயா இசைக்கு பாண்டி சொல்லி தான் இங்க பாரு.
ஆஹா.
எங்க ஐயாவுக்கு இப்ப கொஞ்சம் பண கஷ்டம்.
ஆ
அதே பழைய நகை எடுத்து வந்திருக்கேன்.
ஆ
அங்கிட்டே ஒருத்தன் நல்லா இருந்து பாருங்க. அதே இம்புடு தூரம் வந்தேன்.
ஆ
இங்க பாரு, டிபி ஒன் செவன்டின்னு பேரு.
ஆ ஓஹோ
ஒரிஜினல் பெல்ஜியம் கட்டிங். இது வைரல்ல அறுநூறு வருஷத்தை கல்லு, எங்கேயும் கிடைக்காது.
ஓஹோ.
எல்லாம் கையை நீட்டு. ஆ ம்
கட்டிங் நல்லா தான் இருக்கு, ஆனா அது சாதாரண கல்லு தான் சார். அந்த பதிமூணு கல்லையும் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்துடலாம் சார்.
கரெக்ட் சார். இவன் மண்டையை பார்த்து சாதாரணமா எடை போடாதீங்க. கருங்கல்லு, தென்னங்கல்லு, பனங்கல்லு, செங்கல்லு, பொங்கல்.
சார் ஒரு கல்லை விட்டீங்க சார். இல்ல வைரக்கல் சார்.
Only ten thousand.
விளங்குச்சு. என்ற பின்னாடி வராமல போயிடுவ.
இவனை கஸ்டமர்னு பார்த்தா கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கான்.
வாரியில கல்லு உடைக்கலாம் கூட்டு வந்து அப்புறம் வச்சா அப்படின்னு சொல்லுவ. உனக்கு இதை நாக்கள் நடிக்காதிரியா, நீ சேங்க சோறு தான் வைப்ப, அதை தூக்கி சோறுவா அவனை.
சார் இருந்தாலும் கட்டிங் சூப்பர் சார்.
இது கட்டிங்கடா, நத்திங்.
என்ன பாக்குறீங்க madam? Any latest fashion?
Welcome madam. Diamond section இந்த பக்கம் மேடம், பிளாட்டினம் செக்ஷன் இந்த பக்கம்.
ஐயோ, வணக்கம் மேடம், வணக்கம் மேடம். நாங்க ஜுவல்ஸ் வித்துக்கிட்டு இருக்கோம். நீங்க ஜுவல்ஸ் வாங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஜுவல்ஸ் வேணுங்க?
No no, not for me. என் குக்கோட பொண்ணுக்கு மேரேஜ், அவளுக்காக I am looking for something.
டிஃபரெண்டா?
Yes.
No problem. டேய் பரேட்டா, இங்க வாடா வாடா.
Sir
madam இங்க பாருங்க, bracelet just sixty five thousand rupees.
Bracelet pack பண்ணுங்க.
yeah
என் பேபி சைஸ்க்கு பிரேஸ்லெட் இருக்கா?
பேபி என்ன, உங்க பாபி சைஸ்க்கே இருக்கு. என்ன சைஸ்?
நான் பேபி சொன்னது என்னோட பேபிய.
இது ஹியா ஷியாங்க?
He.
What is his நேமுங்க?
Shahrukh Khan.
Shahrukh. How sweet. Six பேக்ஸ்ல இருக்குமா?
No no, only dieting.
Madam, எல்லாருக்கும் வாங்கிட்டீங்க, உங்களுக்குன்னு ஒண்ணும் வாங்கவே இல்லையே.
கோல்ட், பிளாட்டினம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ரேர் ஜெம்ஸ் வச்சிருக்கீங்களா? P S P series, K G one seventy three, G B one seventy, Belgium cut, இந்த மாதிரி சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் நைஸ் வச்சிருக்கீங்களா?
இது எங்கேயோ கேட்ட குரல்.
எனிவே, இன்னும் த்ரீ டேஸ் இங்க தான் இருக்க போறேன். கேட்டது கிடைச்சா கால் மீ.
டேய், இப்ப என்னடா பண்றது?
சார், கொஞ்சம் முன்னாடி ஒருத்தன் உங்களை திட்டிட்டு போனானே, அவங்கிட்ட தான் இருக்கு.
டேய், சீக்கிரம் போய் அவனை அமுக்குடா.
அதுக்கு அவசியமே இல்ல.
ஏன் அவன் கல்லெல்லாம் அமுக்கிட்டியா?
இல்ல, அவன் வச்சிருந்த விசிட்டிங் கார்டு அமுக்கிட்டேன்.
சூப்பர்ரா, போன போடுறா. ஆஹா ஆஹா, என்னமா உரியிறாரு சார். இந்தாங்க பிஸ்கோத். அப்பா,
என்ன இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் சார். நான் அப்படி கேவலமா திட்டியும் அதை மனசுல வச்சுக்காம காதுலயும் போட்டுக்காம எனக்கு கால் பண்ணீங்க பாருங்க. நீங்க கடவுள் சார்.
தம்பி, என்ன ரொம்ப புகழாதீங்க, நான் அப்புறம் அழுதுருவேன். எங்க கொள்ளு தாத்தா கிட்ட உங்க கல்லை பத்தி சொன்னேன். ஏ, என்ன கல்லுடா அது?
D B one seventy.
அத பத்தி விசாரிச்சேன், அது சூப்பர் சரக்குன்னு சொன்னாரு. நீங்க என்ன விலைன்னு சொல்லுங்க.
ஒரு கல்லுக்கு நாற்பத்தஞ்சு கொடுங்க.
சார், நூறு ரூபாய்க்கு மூணு கல்லுன்னு கேளுங்க.
ஏலே, நான் சொன்னது நாற்பத்தஞ்சாயிரம்.
கொஞ்சம் ஜாஸ்தியா இல்ல?
என்ன சார் பேரம் பேசுவானே இவ்வளவு தூரம் கூப்பிட்டீங்க? உங்களுக்கு ஒரு ஆஃபர். ஏன்ற வேலைக்கு பன்னெண்டு கல்லு தாரா, ஒரு கல்லு ஃப்ரீ. சைக்கிள் இல்லை, சாதாரணம் இல்ல.
எனக்கேவா?
நீங்க தானே கேட்டீங்க.
கில்ஃபாரா கில்ஃபாரா, இந்தாங்க மகாலட்சுமி. எங்க மேட்ரு என்ன என்னைக்குங்க இந்த நாய் எடுத்து கொடுத்துருக்கு? ஏதாவது இடையில உருவி இருக்கா? கல்லு கல்லு
ஆட விடுங்க சாமி, இதுல இருந்து நாலு நோட்டு உருவியா நீங்க என்ன ஏமாத்த போறீங்க? இது நான் என்ன, நீங்க என்ன அனுப்பிங்க, நான் வாரேன்.
நோட்டை என்னதான் நினைப்பா. போங்க போங்க போங்க. கல்லெல்லாம் மாணிக்கே கல்லாகுமா?